அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாம் இன்னைக்கு நேற்று பார்த்த அரபி எழுத்துக்களோட தொடர்ச்சியான எழுத்துக்களை பார்க்க போகிறோம். இன்னைக்கு ஃபுல் அரபி எழுத்துக்களையும் நாம் கற்றுக்க போகிறோம். சரியா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
தா, லா, ஐன், கைன், ஃபா, காஃப், காஃப், லாம், மீம், நூன், வாவ், ஹா, லாம், ஹம்சா, யா. இந்த ஹம்சாவை ஆ அப்படி சொல்லணும். ஆ, யா. நான் ஒவ்வொரு எழுத்தாக சொல்லித்தரேன், நீங்கள் என்னோட சேர்ந்து பின்னாடி நான் சொல்லித்தர சொல்லித்தர சொல்லுங்கள். சரியா? அலிஃப், பா, தா, சா, ஜீம், ஹா, ஹா. இந்த ஹாக்கு மேலே புள்ளி இருக்கா, இதை ஹா அப்படி சொல்லணும். ஹா. தால், தால். எப்படி? தால். இது லேசாக சொல்லணும். புள்ளி இல்லாத தாலை அழுத்தமாக தால் அப்படி சொல்லணும். புள்ளி வச்சதை தால் அப்படி மெதுவாக சொல்லணும். ரா, ஜா, சீன், ஷீன். உச்சரிப்பை பார்த்துக்கோங்க. இந்த சீனுக்கு மேலே எதுவுமே இல்லை, சும்மா இருக்குது, அதை சீன் அப்படி சொல்லணும். இந்த ஷீன் பாருங்க, மேலே மூணு புள்ளி இருக்கா, அந்த புள்ளிக்கு பேர் நுக்தா. இந்த மாதிரி மூணு நுக்தா இருக்கிறத ஷீன் அப்படி சொல்லணும். ஷீன். சாத், வாத், தா, லா, ஐன், ஐன். இங்கே பாருங்க, இது ஐன், இது கைன். உச்சரிப்பு தெளிவாக விளங்குதா? எங்க சொல்லுங்க பார்ப்போம். கைன். ஃபா, ஃபா, காஃப். இந்த நுக்தா வச்ச மாதிரி உள்ள காஃபை காஃப், தொண்டையிலிருந்து சொல்லணும். காஃப். இது காஃப். இந்த காஃப் காஃப் அப்படின்னு நார்மலாக சொல்லணும். காஃப். லா, லாம். சொல்லுங்க. லாம், மீம், நூன்.
வாவ், ஹா. இந்த ஹாவை உள்ளே இருந்து தொண்டையிலிருந்து சொல்லணும். ஹா. எங்க சொல்லுங்க? ஹா. லாம் அலிஃப், லாம் அலிஃப். இது ஏற்கனவே பார்த்தோம்ல லாம். அந்த லாமோட ஒக்க ஒரு அலிஃப் போட்டிருக்கா, அப்போ லாம் அலிஃப். ஹம்சா, இதுக்கு பேர் ஹம்சா. இந்த ஹம்சாவோட உச்சரிப்பு ஆ, ஐனோட உச்சரிப்பு. ஓகேங்களா? ஆ. யா, யா. பாருங்க, இன்னொரு தரம் சொல்கிறேன். அலிஃப், பா, தா, சா, ஜீம், ஹா, ஹா, தால், தால், ரா, ஜா, சீன், ஷீன், சாத், லாத், தா, லா, ஐன், கைன், ஃபா, காஃப், காஃப், லாம், மீம், நூன், வாவ், ஹா, லாம் அலிஃப், ஹம்ஜா, யா. ஹம்சாவை எப்படி சொல்லுவோம்? ஆ, யா. மாஷா அல்லா. இப்போ முழு அரபி எழுத்துக்களையும் நீங்கள் ஓத கற்றுக்கிட்டீங்க. இது ஒரு பெரிய தொடக்கம். இன்ஷா அல்லா அடுத்த வீடியோவில் நாம் ஒவ்வொரு எழுத்துக்கு வரும் ஹரகத், அதாவது ஜபர், ஜேர், பேஸ், அதை பற்றி பார்ப்போம். இதுதான் குர்ஆன் ஓதுறதுக்கான ஃபஸ்ட் அடி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.